Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில நம்ம கடல் கடையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். எனக்கு இந்த சீ ஹார்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த மாதிரியான ரசிகர்களா நீங்க இருந்தீங்கன்னா பெகமி சீ ஹார்ஸ் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெகமி சீ ஹார்சஸை பொறுத்த வரைக்குமே எல்லாம் கடல் கடையில சுத்தி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இது மட்டும் இதுதான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லி ஒரே இடத்த சுத்திக்கிட்டே இருக்குமா. ஸோ அதனால பெகமி சீ ஹார்சஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் நம்மளுடைய ஒரு பிளேட்டு சைஸ் அளவுக்கு தான் அது மூவ் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனால அந்த பெகமி சீ ஹார்ஸ் எங்கே பிறக்குதோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் அது போலவே ஒரு செடி இருக்கும் இல்லையா, அது அப்படியே சுற்றி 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 அதுக்குள்ளேயே தான் கிடக்கும். அங்கே கிடைக்கக்கூடிய உணவையே சாப்பிட்டுட்டு இருக்கும். அதோடைய வாழ்நாளில் ஒரு சின்ன மூமெண்ட் மட்டும் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. parrot fish, அதாவது கிளிப்பறவை, இது என்ன பண்ணும் அப்படின்னா தனக்கு மேலே ஒரு வளையத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. எதற்குன்னா அதுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா சடனாக அதோட வளையத்தை ஏற்படுத்திடும். அப்போ தான் அதோடைய ப்ரொடெக்டர்ஸ் கிட்ட இருந்து அது பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு அதுக்கும் ஃபீலாக இருக்கும். நிஜமாவே அது ப்ரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதனால ரொம்ப ப்ரொடெக்டிவாக தூங்குறது, தூங்குறதுலேயே ரொம்ப ப்ரொடெக்டிவாக தூங்குறது அப்படின்னா அது இந்த parrot fish தான். பாக்ஸ் ஃபிஷ், இந்த ஃபிஷ் பாருங்களேன், பயங்கரமான கிரீச்சராக இருக்குங்க. பிங் மிங் அப்படின்னு அவள் அழுத்துற மாதிரி அதோடைய உடல்ல எங்கேயுமே போன்ஸ் இருக்காது. அதோடைய கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் இருக்கும். எதுக்குன்னா ரெண்டு ஃபார் கண்ணு, ஒன்று ஃபார் மூக்கு, இன்னொன்று ஃபார் செதில் அப்படின்னு சொல்லி. பட் வேற எங்கேயுமே அதோடைய இடங்கள்ல ஹோல்ஸ்ன்றதை பார்க்கவே முடியாது. ப்ளஸ் அதுக்கு போன்ஸும் கிடையாது. பேரு தான் பாக்ஸ் ஃபிஷ். பாராசிட்டிக் இசோபாட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிஜமாவே அதை பாராட்டணுங்க. இப்போ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நாக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இடத்துல கட்டாக இருக்கும் இல்லையா, அறுபட்டிருக்கும் இல்லையா, அப்படி இருக்கும்போது இந்த பாராசிட்டிக் இசோபாட்ஸ்லாம் என்ன பண்ணும்னா அதோடைய செதில்கள் வழியா போய் நாக்குல போய் பிளேஸ் ஆயிருமா, இல்லை நாக்கு இருக்கக்கூடிய இடத்துல பிளேஸ் ஆகி நாக்கு அது வேலை செய்யும்னு சொல்றாங்க. அதற்கு ருசி கொடுக்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மீனுக்கு ஒரு நாக்காவே செயல்படுமா இந்த பாராசிட்டிக் இசோபாட்ஸ் எல்லாம். ஆஹா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஷார்க்ஸ் எப்பவுமே ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். அது தூங்கிட்டு தானே இருக்கு, என்ன பண்ண போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். இல்லை அது பார்த்துட்டு இருக்கு நம்ம எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் முட்டாள்தனம். என்ன காரணம் தெரியுமா? ஷார்க்ஸ் நல்லாவே தூங்கும், ஆனால் அது கண்ணை மட்டும் மூடவே மூடாது, அலர்ட்டாக இருக்கும். ஆனால் அசைவுகளை அதால் உணர முடியுமே தவிர்த்து அது தூக்கத்துலேருந்து எந்திரிக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். அது அதோடைய ஷார்க் வேரியண்ட்டை பொறுத்து இருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? tiger shark அதே மாதிரி புல் ஷார்க், இந்த ரெண்டு கிட்டையும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன் தெரியுமா? அது தொண்ணூற்றி நாலு சதவீதமான உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் சாப்பிடுமா. அப்படி பார்த்துக்கோங்க. இந்த ஆறு சதவீதம் அது மேபி கண்ணில் படாமல் இருக்கும். அது கண்ணில் பட்டால் அதையும் சாப்பிடணும்னு எழுதிடுவாங்க. அதனால ஷார்க் கிட்ட மாட்டுறது பிரச்சனை இல்லை, டைகர் மற்றும் புல் ஷார்க் கிட்ட மாட்டிடவே கூடாது. பெரிய திமிங்கலம் இருக்கு இல்லையா, blue whale அப்படின்னு சொல்லுவாங்களே, பெரிய திமிங்கலம். அந்த திமிங்கலத்துடைய நாக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அந்த நாக்கு மட்டும் ஒரு யானையோடைய வெயிட்டுக்கு சமம்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளோ டன் இருக்கும்னு பார்த்துக்கோங்க அந்த blue whale. So அதனால் அந்த blue whale பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக பயங்கரமாக இருந்தாலும் அதோடைய நாக்கே எவ்வளோ வெயிட் இருக்குன்னா அது எவ்வளோ வெயிட் இருக்கும். அதை வெயிட் என்னன்னு பார்க்கறதுக்கு மிஷினே இருக்காது போலயே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸ்டார் ஃபிஷ் எல்லாத்துக்குமே அஞ்சு கண்கள் இருக்குமா. அந்த கண்ணெல்லாம் எங்க இருக்கு, நான் தான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இங்கன்னா அதோடைய கால்கள் இருக்குல்ல, ஸ்டார்ஸோடைய எட்ஜஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கால்களுடைய எட்ஜஸ்ல ஒரு கண்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால மொத்தமா அஞ்சு கண்கள் ஸ்டார் ஃபிஷ்க்கு. லாப்ஸ்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லாப்ஸ்டர்ஸ் எல்லாம் வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோங்க. என்ன காரணம்னா முகம் வழியா தான் அது கழிவுகளை வெளியேற்றுமா. அது இல்லாம அந்த கழிவுகளை வெளியேற்றுறதே மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்றதுக்கு தான் சொல்றாங்க. ஆனா அந்த லாப்ஸ்டர்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. அதுல ஒரு சில வகைகள் இந்த மாதிரியான வகைகள்னு சொல்றாங்க. நீங்க பாட்டுக்கு பிடிச்சி சாப்பிட்றதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. திமிங்கலத்துடைய வாந்தி இருக்கு இல்லையா, அது ஒரு கிலோ பன்னெண்டு கோடியிலேருந்து பதிமூணு கோடி ரூபாய்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு கோடினா என்ன ஆச்சு? அது ஒரு கிலோ. ஏன்னா அதோடைய வாமிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் சென்ட்ல பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுல நிறைய குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலே என்னமோ தெரியல, திமிங்கலத்துடைய வாமிட்டு பதிமூணுல இருந்து பதினாலு கோடி வரைக்கும் கூட எகிரிட்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். கடல் ஆமைகள் எல்லாமே பயங்கர ஷார்ப்பா இருக்குங்க. மீன்கள் கூட ஒரு சில இடங்களை மறந்துடும், இல்லைன்னா அதோடைய முட்டைகள் எங்கேயாச்சும் ஓடிடுச்சுன்னா அதை வந்து விட்டுட்டு போயிடும். பட் இந்த சீ டர்ட்டில்ஸ் எல்லாம் கரெக்டான இடத்துல போய் முட்டையிடும். அதுவும் அந்த எவ்வளோ தூரம் அதை டிராவல் பண்ணி எங்கேயாவது கொண்டு போய் மூலையில விட்டீங்கனாலும் எங்க அதோடைய முட்டைகள் இருக்கோ அந்த இடத்துக்கு சரியா வந்து சேர்ந்துடும்னு சொல்றாங்க. வரதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகும், அது வரதுக்குள்ள இது கொஞ்சம் பொறிச்சு குழந்தையே பெற்றெடுத்துரும்னா பாத்துக்கோங்க. கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சில உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தணும்னா பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். அதுக்கான காரணம் அதெல்லாம் நீங்க வெளியே பார்க்கவே முடியாது, ரேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ஃபிஷ் டேங்க்ல போட்டதுக்கு அப்புறமா அதை நம்ம பராமரிக்கிறதுக்கு படாத பாடுபடணும். ஏன்னா அது கடலுடைய தன்மையில வாழ்ந்திருக்கும். நீங்க என்னதான் கிறிஸ்டல் சால்ட்டு இல்லைன்னா சால்ட் அந்த மாதிரி எல்லாம் போட்டாலுமே அதுல பெரிதளவுல உப்பு அதுக்கு தேவைப்படுற அளவுக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. அண்ட் அதுக்கு கடல்ல தேவைப்படுற அளவுக்கு ஆக்சிஜன் உங்க மோட்டர் கொடுக்குமான்னு தெரியல. கடல் மட்டுமே தான் அந்த உயிரினங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில கடலுக்கடியில் இருக்கக்கூடிய அதிசயங்களை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.